ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த மிஷினரி ஸ்தாபனத்தை பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எப்போது இந்த மிஷினரி ஊழியத்திற்கு நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள் என்று சொல்ல முடியுமா?
தேவன் எனக்கு கொடுத்த அழைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷத்தின் இறுதி. ஆனால் அந்த அழைப்புக்கு என்னால் கீழ்ப்படிய முடிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். அதற்கிடையிலே பல போராட்டங்கள் இருந்தது, பல காரியங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. நான் தெளிவான அழைப்புக்கு கீழ்ப்படிய ரெண்டு வருடங்கள் பிடித்துவிட்டது.
ஓஹோ. மற்றொரு முக்கியமான ஒரு கேள்வியை நான் உங்கள் மத்தியில் கேட்க விரும்புகிறேன். ஊழியங்களில் பல வகை இருக்கிறது. சிலரை ஆண்டவர் சுவிசேஷராக அழைக்கிறார், சிலரை ஆண்டவர் சபையின் மேய்ப்பர்களாக அழைக்கிறார். இப்படி ஆண்டவருடைய கிருபையினால கர்த்தருடைய தாசர்கள் பல ஊழியங்களை செய்து வருகிறார்கள். மிகவும் கடினமான கஷ்டமான போராட்டத்தின் மத்தியிலே போய் கொண்டிருக்கிற ஒரு ஊழியம் மிஷினரி ஊழியம் என்பதை நான் அறிவேன். மிஷினரி ஊழியம்தான் என்னுடைய அழைப்பு என்பதை நீங்கள் எப்படி கண்டு கொண்டீர்கள் என்று சொல்ல முடியுமா?
முதலாவது நாங்கள் கூடி ஜெபிக்கும்போது ஆண்டவரை அறியாத பிரதேசங்களை மனதில் கொண்டு அதையே பாரமாக கொண்டு இரவும் பகலும் அதற்காக போராடி ஜெபித்த போது தேவன் நீ ஏன் போகக்கூடாது என்று கேட்ட கேள்வியோடு கூட எனக்கு தெளிவான ஒரு பிரதேசத்தையும் காட்டி பீகாருக்கு என்று சொன்னபடியினாலே, அந்த நாட்களிலே பீகார் மிஷினரிகளின் கல்லறை தோட்டம் என்று அழைக்கப்பட்டபடியினாலே அது மட்டும்தான் எனக்கு தெரிந்திருந்தனாலையும் நிச்சயமாக தேவன் எனக்கு மிஷினரி அழைப்பை கொடுக்கிறார் என்பது மாத்திரமல்ல, பீகாருக்குத்தான் அழைக்கிறார் என்பதும் தெளிவாகிவிட்டது. அதை நான் உறுதிப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் பல தீர்க்க தரிசனங்கள் கூட்டங்களிலே மற்ற தேவதாசர்கள் மூலமாக என்னை நோக்கி வந்தது, குறிப்பாக வந்தது. சில நேரங்களிலே கூட்டங்களின் இறுதியிலே உட்கார்ந்திருப்பேன். மேடையில் பேசி கொண்டிருந்த திடீரென்று இறங்கி வந்து என் தலையின் மேலே கை வைத்து உன்னை பீகாருக்கு அல்லவா அழைத்தேன், இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்பார். இப்படியாக தேவ மனிதர்களால் என்னுடைய தனி ஜபத்தில் வசனங்களின் மூலமாக காட்சிகளின் மூலமாக தேவன் தெளிவாக சொன்னது அப்படின்னாலே எனக்கு அதில் எந்த நாளும் ஒரு சின்ன சந்தேகமும் வந்ததில்லை.